கட்டுமுறை, சிலம்பத்தில் கட்டுமுறை. இந்த நுட்பத்தை எனக்கு அறி அளித்த என்னுடைய இறை வேல்முருகன் அவர்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியும் வணக்கமும். இப்போ அந்த கட்டுமுறை, கட்டுமுறையில் ஆறு விதமான கட்டுமுறை இருக்குது. அதாவது அந்த ஃபுட்ஒர்க், காலுடைய செயல்பாடை வைத்து ஆறு விதங்களாக நம்ம ஒரு தாக்கு முறையை தடுக்கலாம். அதில் முதல் முறையை பயிற்சி அளிக்கிறேன் பாருங்கள். எந்த அடி வந்தாலும் சரி, வாரலோ வெட்டோ குத்தோ அறுப்போ எதை வந்தாலும், எந்த விதமான தாக்குதல் வந்தாலும் இந்த ஆறு விதமான காலுடைய செயல்பாடு, காலுடைய அந்த மூமெண்ட்டு, அதோட அசைவை பொறுத்து நம்ம ஆறு விதமாக ஆசான் பயிற்சி கொடுத்துருக்கிறாரு. அதில் முதல் நிலை, முதல் நிலையில் நின்று நிலையிலே செய்யலாம், இறங்கியும் செய்யலாம், ஒரு மூணு மணி செய்யலாம். இப்போ இறக்கம், காலை இது பேர் இறக்கம் அப்படின்னு பேர். ஒரு இறக்கத்தை செய்யணும். ஒரு அடி மட்டும் எடுத்துக்கிறேன், நிறைய அடி வந்தாலும் குழப்பமாக இருக்கும். முதல் அடி மட்டும் ஒரு வாரல் கொடுங்க. இது பேர் வாரல். வாரல் எங்கே அடிக்கணும் என்பது அடுத்த காணொலியில் பார்க்கலாம். வாரலை எப்படி தடுக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். இப்படி தடுக்கலாம், இந்த மாதிரி சுழிச்சும் தடுக்கலாம். சரியா? மடிச்சு செய்யலாம், கடக்கம்பாலும் செய்யலாம். ஓகே, இதில் இறக்கம் மட்டும் நம்ம செய்ய வேண்டிய நுட்பம் இறக்கம். ஒன்று, காலை இறக்கணும். இதுதான் இறக்கம். காலை பின்னாடி வச்சுட்டா இறக்கம். இது அதே செய்யணும். இல்லை அப்படியே தடுத்து செய்யணும். இது.